நாம் முற்பிறவியில் செய்த பாவ புண்ணியங்களை வைத்துதான் இப்பிறவியில் அதற்கான கர்ம பலன்களை அனுபவிக்கிறோம். உலகில் ஒரே நேரத்தில் பிறக்கும் ஆயிரக்கணக்கான குழந்தைகளில் ஒரு சில குழந்தைகள் மட்டுமே செல்வந்தர்கள் வீடுகளில் அனைத்து சுக போகங்களுடன் பிறக்கின்றன. பெரும்பாலான குழந்தைகள் நடுத்தர வர்க்கத்திலும் இன்னும் ஒரு சில குழந்தைகள் ஏழை எளியவர்கள், தினக்கூலிகள் ஆகியோர் வீட்டிலும் பிறக்கின்றன. இவ்வாறு குழந்தைகள் பாரபட்சமாக பிறப்பதற்கு அதனதன் கர்மவினைகளே காரணமென இந்து மதம் கூறுகின்றது. இந்த கர்மவினை என்பது எப்படி ஏற்படுகிறது என பெரும்பாலானோருக்கு தெரியாத நிலையில் அது குறித்து தெரிந்து கொள்வோம். கிஷ்கிந்தாபுரம் என்ற நாட்டை ஆண்டு வந்த மன்னன் தினந்தோறும் நாட்டு மக்களுக்கு தானம் செய்தும் அன்னதானம் வழங்கியும் வந்தான். அதற்காக ஒரு பெரிய பரந்த இடத்தில் நூற்றுக்கணக்கான சமையல் கலைஞர்கள் அன்னதானம் வழங்குவதற்கான உணவை தினமும் தயார் செய்வது வழக்கம். அவ்வாறு ஒரு நாள் அன்னதானத்திற்கான உணவை அவர்கள் செய்து கொண்டிருந்த இடத்துக்கு மேலே ஒரு கழுகு ஒரு பாம்பை கொன்று தன் அலகில் பிடித்தவாறு பறந்து சென்று கொண்டிருந்தது. அப்போது அந்த பாம்பின் வாயிலிருந்து ஒரு துளி விஷம் அங்கிருந்த ஒரு பாத்திரத்தில் விழுந்தது. அதை அறியாத சமையல்காரர்கள் விஷம் விழுந்திருந்த பாத்திரத்தில் உள்ள உணவை வந்திருந்தவர்களுக்கு பரிமாறினார்கள். யார் காரணம் என்பதை பற்றி பார்ப்போம். அன்னதானத்தில் கலந்து கொண்ட ஒரு அந்தணன் விஷம் கலந்த உணவை சாப்பிட்டதன் காரணமாக உயிரிழந்தான். அதையடுத்து அந்தணனின் ஆன்மாவை யமலோகத்தின் பணியாளர்கள் யமலோகத்தில் சித்திரகுப்தன் முன்பு கொண்டு நிறுத்தினர். இந்நிலையில் அந்தணன் உயிரிழந்ததற்கான கர்மவினையை யார் மீது சுமத்துவது என்று சித்திரகுப்தனுக்கு பெரும் குழப்பம் ஏற்பட்டது. மேலும் அதற்கான தண்டனையை யாருக்கு வழங்குவது என்று தெரியாமல் விழித்தான். இதில் பாம்பின் மீது குற்றமில்லை, ஏனென்றால் அது இறந்து போயிருந்தது. கழுகின் மீதும் குற்றமில்லை, ஏனென்றால் அது தன் உணவை சுமந்து கொண்டு பறந்து சென்றது. உணவு பரிமாறிய பணியாளர் மீதும் குற்றம் கிடையாது. தயாரித்த உணவை மன்னன் சார்பாக வழங்கினான். மன்னன் காரணமானவனா என்றால் அன்னதானம் செய்ய வேண்டும் என்று நினைப்பவனுக்கு புண்ணியம்தான் கிடைக்குமே தவிர பாவம் சேராது. அப்படியானால் அந்த பாவம் யாரை சேரும் என்று குழம்பிய சித்திரகுப்தன் யமதர்மனிடம் சென்று தன் சந்தேகத்தை கேட்டான்.